ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன்னுடைய வாழ்க்கை துணைக்கு ஒரு ஆபத்து வந்திருக்கின்றது என்பதனை உனக்கு நான் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். அதுவும் இந்த நாளில் என் குழந்தையே, இதுவெல்லாம் சாதாரணமாக வருகின்ற ஆபத்தல்ல. உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்கு செய்த துரோகத்தின் பலனாக வந்திருக்கின்றது. இப்பொழுது இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொள்ளவில்லை என்றால் மிகப்பெரிய இழப்பு உனக்குதான் என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள். அப்படியானால் இன்று உனக்கு உன் அம்மா சொல்ல வந்திருக்கின்ற செய்தி என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? விரும்புவது உண்மை என்றால் நீ தெரிந்து கொண்டு சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கை நிச்சயமாக உன்னை மாற்றிவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அம்மா ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கும் பொழுது என் பிள்ளை சந்தேகப்படாமல் அதை என்னவென்று கேட்டுக்கொள்ள பழகு. ஏனென்றால் சில விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நம்மால் தீர்த்துவிட முடியாத ஒரு பிரச்சனையாக மாறிவிடும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது எதுவுமே உனக்கு பெரிய அளவில் பாதிப்பினை ஏற்படுத்தி கொடுத்து விடாது என்றாலும் வாழ்க்கை துணை நிச்சயமாக நாம் தான் வாழ்ந்த விஷயம்தானே. வாழ்க்கை துணை என்பதை நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்தானே. இதையெல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற சில உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, என் தங்க குழந்தையே, இது நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மைகளை, உன்னை சுற்றி இருக்கின்ற விஷயங்களையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னால் என்றும் என்றென்றும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டாய். அப்படி நம்மால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயம் என்றால் நம்முடைய வாழ்க்கை துணை பற்றிய விஷயம்தான். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் நாம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பது அவர்களுக்காகத்தானே. அந்த நிலையில் அவர்களுக்கும் ஏற்படுகின்ற சில விஷயங்கள் நம்மை வேதனைப்படுத்துகின்றது என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று உடனடியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இந்த சூழ்நிலை உனக்கு என்ன கொடுத்திருக்கின்றது, ஏது கொடுத்திருக்கின்றது என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொண்டால் உன்னோடு இந்த தாயானவள் நான் சொல்ல வந்திருக்கின்ற விஷயத்தையும் என்னவென்று உனக்கு தெரிந்துவிடும் அல்லவா? உன்னுடைய உறவு உனக்கு என்ன துரோகம் செய்தது என்பதில் நிச்சயமாக இப்பொழுது உனக்கு ஆர்வம் வந்துவிட்டது அல்லவா? என்ன செய்தது என்பதனையும் என் குழந்தை, உன்னுடைய உறவானது உன் மீது கொண்ட அன்பு இப்பொழுது குறையாமல் தான் இருந்து கொண்டிருக்கின்றது.
அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் என்ன செய்வது, சில நேரங்களில் சில விஷயங்களை உன்னிடத்திலிருந்து மறைத்து விடுகின்றார்கள். ஆனால் இந்த விஷயம் உனக்கு தெரிய வந்த பொழுதுதான் பிறகு கூட அப்படி ஒன்றும் நடக்காதது போல அவர்கள் நடந்து கொள்வதுதான் என் பிள்ளையால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமாக இருக்கின்றது அல்லவா? என் செல்ல குழந்தையே, அவர்கள் என்ன தவறு செய்திருந்தாலுமே எந்த விஷயத்தை செய்தாலுமே அது உனக்கு தெளிவாக தெரிந்து விடுகின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாகவே புரிந்து விடுகின்றது. அப்படி இருந்தும் கூட என் குழந்தை நீ அவர்கள் அந்த விஷயத்தை உன்னிடத்தில் மறைக்கும் பொழுது அதை உன்னால் ஒரு நொடி பொழுதிலும் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. மனதளவில் மிகுந்த காயத்தையும் நீ சந்தித்து விடுகின்றாய். நமக்கென இருக்கின்ற இந்த ஒரு விஷயத்தில் கூட என் பிள்ளை எந்த ஒரு உண்மைகளும் கிடைக்கவில்லையே, எந்த ஒரு விஷயமும் இந்த வாழ்க்கையில் நமக்கு சரியாக இல்லையே என்று சொல்லி என் குழந்தையே நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த நேரத்தில் நான் உனக்கு என்ன தர வேண்டும் என்று நினைக்கின்றேன், ஏது தர வேண்டும் என்று நினைக்கின்றேன் என்றுதானே சிந்திக்கின்றாய். நாம் துணை நம்மிடத்தில் பொய் சொல்கின்றது, நமக்கு துரோகம் செய்கின்றது என்பதைத்தான் ஏற்கனவே நாம் தெரிந்து வைத்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது அதையும் மீறி இந்த வாழ்க்கையில் எந்த விஷயம் நம்மை வெகுவாக பாதித்து கொண்டிருக்கின்றது என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாயா? என் செல்ல குழந்தையே, உன்னுடைய துணை உன்னிடத்தில் பொய் சொல்வது மட்டுமல்ல, இத்தனை காலம் இவர்கள் உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு துணையாக இருந்து உன்னிடத்தில் சொல்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்குள் மிகுதியாக இது மன வருத்தத்தை தந்து கொண்டுதான் இருந்தது. உன்னால் வெளியில் சொல்லவும் முடியவில்லை. ஏனென்றால் இது நீ ஆசைப்பட்டு தேர்ந்தெடுத்த வாழ்க்கைதானே. அதனால்தான் என் பிள்ளை இதிலிருந்து எந்த ஒரு விஷயத்தையுமே நீ வெளிப்படுத்த நினைத்தாலுமே அதில் கஷ்டமோ நஷ்டமோ அதை நீதான் அனுபவிக்க வேண்டும் என்பது விதியாக இருக்கின்றது. என் செல்ல குழந்தையே, இந்த தருணம் இந்த வாழ்க்கையில் நாம் அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம், அத்தனை விஷயங்களும் என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம். இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தது, ஏது கொடுத்தது என்பதனை உணர்ந்து இனி உன்னை சுற்றி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்பதையும் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உன்னோடு வலம் வருகின்ற இந்த தாயானவள் இன்று இந்த செய்தியை நான் உன்னிடத்தில் சொல்வதன் மூலமாக நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல நல்லதை நீ உணர்ந்து விடுவாய்.
என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை துணை என்பது அவர்கள் மறைக்கின்ற விஷயத்தை தவிர மற்ற எல்லா விஷயங்களிலும் என் பிள்ளை உன்னோடு சரியாகத்தான் இருக்கின்றார்கள். அதையும் மறைக்கின்ற விஷயமும் உன்னோடு பெரிதளவில் மிகுதியான பாதிப்பினை கொடுக்காது. என் தங்க குழந்தையே, அப்படி இருக்கும் பொழுது இதனை நீ எப்பொழுதும் பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அதே நேரம் அவர்கள் மறைக்கின்ற விஷயம் அவர்களின் எதிர்காலத்தையும் பாதித்து உன்னுடைய எதிர்காலத்தையும் பாதிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதை என்னவென்று கவனிக்க வேண்டும் அல்லவா என் குழந்தையே? நம்மை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதையும் நான் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லா நேரத்திலும் நான் இப்படியே இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று ஒரு பொழுதும் எண்ணிவிட முடியாது. வாழ்க்கையில் எல்லாம் மாறும், சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறும். அப்படி மாறும் பொழுது நம்மை தேடி வருகின்ற எல்லாம் நமக்கு ஏற்றது போல மாறிவிடும் வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதனை என் குழந்தை நீ நம்புகின்றாய் என்பது இந்த அம்மாவிற்கு தெரியும் அல்லவா? எல்லோருக்கும் இந்த வாழ்க்கை சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்து தேவையான நேரத்தில் இந்த வாழ்க்கையை தேவையான விஷயங்களை சொல்லி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது ஒவ்வொரு இடத்திலும். ஆனாலும் இதையெல்லாம் என்னவென்று நான் இப்பொழுது சரியாக கண்டுபிடிக்க முடிவில்லாமல் இந்த வாழ்க்கையை மறந்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அல்லவா? இனிமேலும் இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ளாமல் என் பிள்ளை விட்டு விட்டால், ஆனால் எப்போது மனவேதனையிலேயே என் பிள்ளை இருக்க வேண்டிய நிலை நிச்சயமாக வந்துவிடும். எதற்காகவும் இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ விட்டு விடாமல் அம்மா சொன்னது போல எந்த ஒரு விஷயத்தையும் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற மனப்பக்குவத்திற்கு முதலில் நீ வரத் தொடங்கு. உன்னுடைய மனப்பக்குவம்தான் முதலில் உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதையுமே நான் எப்பொழுதும் பக்குவமற்ற நிலையில் சந்திக்கும் பொழுதுதான் வாழ்க்கை உன்னை வெவ்வேறு இடத்திற்கு அழைத்து சென்றுவிடும். என் தங்க குழந்தையே, வாழ்க்கை துணையின் துரோகத்தையும் செய்து விட்டார்கள், நம்மை வாழ விடாமலும் செய்து விட்டார்கள் என்று என் பிள்ளை சொல்லிக்கொண்டு வேதனைப்பட்டும் கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு ஏதும் வாய்ப்புகள் இருக்கின்றதா என்று நீ சற்று கவனித்தாலே போதும். அதோடு இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை நன்மைகளையும் ஒன்று சேர கொடுத்துவிடும். என் தங்க குழந்தையே, நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன தர நினைக்கின்றேன் என்பதையும் நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையுமே ஒன்று சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்துவிடும். நீ கனவிலும் நினைத்திராத அளவிற்கு உன்னுடைய துணையின் எண்ணங்கள் எல்லாம் உன்னை மாற்றும்.
என் குழந்தையே, இரண்டு பேரும் சேர்ந்துதான் வாழ்க்கை அல்லவா? என் குழந்தையே, எப்போதும் தவறுகள் செய்யாமல் யாரும் இங்கு இருக்க மாட்டார்கள். எல்லோரும் ஏதாவது ஒரு தவறுகள் செய்வார்கள். ஆனால் அந்த தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் எப்போதுமே ஒருவருக்கு கிடைக்க வேண்டும். வாய்ப்புகள் கொடுத்த பிறகுமே எப்போது ஒருவருக்கு கிடைக்க வேண்டும். வாழ்க்கை இன்னும் பல சோதனைகளை உனக்கு காண்பித்து கொடுக்கின்றது. அப்படி இருக்கின்றது என்றால் நிச்சயமாக என் குழந்தை இதையெல்லாம் நீ உணரத்தான் வேண்டும். இனிமேலும் இதையெல்லாம் விட்டு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ தவிர்த்துவிட நினைக்காதே. என் தங்க குழந்தை, இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.